ஆணையில்லாமல் ஆசாரியர்களாக்கப்பட்டவர்கள் யார்? A. யூதா, B. லேவியர், C. Naphtali, D. Reuben. சரியான விடை பி. லேவியர். கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனாயிருக்கிறீர் என்று ஆணையிட்டது யார்? ஏ. தேவதூதர், பி. பரிசுத்த ஆவியானவர், சி. புறஜாதிகள், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். மனம் மாறாதவர் யார்? ஏ. கிறிஸ்து, பி. பரிசுத்தவான், சி. நீதிமான், டி. பாவி. சரியான விடை ஏ. கிறிஸ்து. இயேசு எதன்படி ஆசாரியனாக்கப்பட்டார்? ஏ. நீதியின்படி, பி. பரிசுத்தத்தின்படி, சி. ஆணையின்படி, டி. சத்தியத்தின்படி. சரியான விடை சி. ஆணையின்படி. இயேசு எதற்கு பிணியாளியானார்? ஏ. உடன்படிக்கைக்கு, பி. நீதிக்கு, சி. சாபத்திற்கு, டி. பாவத்திற்கு. சரியான விடை ஏ. உடன்படிக்கைக்கு.